அவர்களுக்கு 40 செல்வங்களை அன்பளிப்பாக எழுந்துள்ளார்.
உன் மாடு பேர் என்னடா?
அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எனக்காக அன்பளிப்பு அளித்த நல்லுங்களுக்கு எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி. வணக்கம் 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 அண்ணே.
வணக்கம் அண்ணே.
இந்த சேதுஆட்டவர் அந்த மதுரை ஜில்லாவிலே எப்படிப்பட்ட ஆளு?
சரி,
ஒரு மசை வேட்டையிலையும் ஒரு மாடு உடையிலையும்.
எப்படிப்பட்ட ஆளு
ஏய் ஏய் அண்ணா பொட்டை பொறுக்கி நாய என்ன சொல்ற?
அண்ணே? அண்ணே அண்ணே சேதுபதி என்ன, என்னைக்கு மாடு போட்டீங்களோ அதோட பேசாம இருந்தீங்க. ஆனா என்னைக்கு பவுரு போட்டு ராஜபாட்டை வந்தீங்களோ அன்னையிலேருந்து மசகாலி ஆயிட்டீங்க. அதுதான் உண்மை.
அண்ணே அண்ணே, அந்த மசை வேட்டையிலையும் அந்த மாடு உடையிலையும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன் தெரியுமா?
ஆ சரி, ஆ
அந்த மாடை ரெண்டையும் அமைக்கி புடிச்சு எப்படி
எப்படிப்பட்டது அண்ணே? அண்ணே
இந்தடா. ஏய் எத்தனை பொம்பளை மாடை பிடிச்ச? எத்தனை பொம்பளை மாடை பிடிச்ச?
அண்ணே அண்ணே, மாட்டை எப்படி பிடிப்பீங்க?
காசு.
மாடை எப்படி பிடிப்பீங்க?
அண்ணே அண்ணே, உள்ளூர்ல வந்திருக்கு, என் பேரை கெடுத்துறாங்கடா சாமி.
டேய் டான்ஸுக்கார போது புள்ளே, நீ தானே சேர்த்திருக்க.
என்ன சொல்லிவிடு. அது மட்டும் இல்லாமல் அண்ணே, இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன், அந்த வில்லம்புலையும் அந்த ஒயிலாடுதலையும் சிறந்த வீரனாகி வாழ்ந்து வருகின்றே.
சரி, ஆ எப்படி? சரி, ஆ சரி, ஆ
நமக்கு என்ன பொழப்பு? அது மட்டும் இல்லாமல் அந்த கஞ்சாகுடி போதையிலே எப்படிப்பட்ட ஆளே அண்ணே, பொண்டாட்டி கூட இல்லாம இருந்துருவேன்.
என்னன்னே பொழப்பு. ஆ சரி, ஆ அண்ணே
அது மட்டும் இல்லாம இருக்கவே மாட்டேன்.
அங்கே வர முன்னாடி உட்காந்துருக்கு. சரி, எது மட்டும்ண்ணே?
என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
எதுனே எதுனே எது இல்லாம இருக்க மாட்டீங்க?
நீங்களாம் காலையில எந்திரிச்சோன்னே எங்க போவீங்க?
நாங்களாம் டீ கடைக்கு போவோம்.
நீங்களா டீ கடைக்கு தான் போவீங்க.
ஆமா.
எங்களுக்கு இரவெல்லாம் தூக்கமே வராது.
ஏனே எதனால?
சீதனத்துக்கு வாங்க. கோயம்புத்தூர் அழகு செல்வம். இன்னொரு என்ன சொன்னீங்க? சின்னையார் குடும்பத்தார். கோயம்புத்தூர் அழகு செல்வம் சின்னையார்
கோயமுத்தூர் அழகு செல்வம் சின்னையார் குடும்பத்தார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி வணக்கம்.
500 செல்வங்களை.
ஏன்னா நகரப்பட்டி வளைவுக்கு போகிற அளவுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்துருக்கிறாரு. அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எனக்காக அன்பளிப்பு அழைத்த மயிலாப்பூர் சேர்ந்த எனக்கு அண்ணன் அவர்களுக்கு எமது நாடக கலைகள் சார்பாக நன்றி.
ஆ சரி சரி,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எதுல விட்டு
வாயில விட்டீங்க. ஆமா
அண்ணே?
அண்ணே.
கதையில எதுல விட்டு? கதையில
எல்லாரும் பொழுது முடிஞ்சா நாங்க டீ கடைக்கு போவோம்.
எல்லாரும் பொழுத கடைக்கு போவீங்க, நான் எங்க போவேன்?
ஆமா, எங்கண்ணே போவீங்க?
இரவெல்லாம் தூக்கமே வராது.
சரி, எதனே என்னத்தை நினைச்சு?
அத நினைச்சு நினைச்சு தூக்கமே வராதுன்னு அத நினைச்சு.
இந்த முன்னாடி உட்காந்துருக்க உங்க வீட்டுக்காரம்மாவா? கதைக்கு சொல்றீங்க. இல்லைண்ணே உங்க மனைவி செம்பாய நினைச்சு. ஆ ஆ சரி, ஆ
அண்ணே, பொண்டாட்டியெல்லாம் இதுல தேவையில்லைண்ணே. நாடகத்துக்கு வந்தா பொண்டாட்டியெல்லாம் வீட்டோட தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடணும்.
பார்த்து கேட்டுக்க பாப்பா. வீட்டுக்கு வந்தா விளக்க மாத்தாலும் அடிக்கிறேன் அவனை. வீட்டுக்குள்ள உள்ளே விடக்கூடாது.
அண்ணே, எனக்கெல்லாம் இரவுலாம் தூக்கமே வராது.
ஆ சரி.
5 மணி ஆகுதோ இல்லையோ எங்கே போவோம்?
ஆ எங்கே?
எங்கடா கருவக்காடு தூரு இருக்கு, அங்கே தானே போவோம்.
சரி, கருவக்காட்டு.
அங்கே ஏன் போவோம்? அங்கே எதுக்கு போவோம்?
ஏனே எதுக்கு கருவக்காட்டுக்குள்ள போறீங்க?
அண்ணே, அங்கதானே முக்கியமான கதையே இப்போதான் சொல்ல போறேன்.
ஆ என்னண்ணே
நம்ம குடியார மக்களே இங்கதான் இருக்குது.
எங்கண்ணே கருவக்காட்டுக்குள்ள?
ஆமா, இந்த காலத்திலான ஒயின் ஷாப்பு அந்த காலத்திலே.
ஆ சரி. டே ஆன்ஸ் வேணுமாண்டா குர்ரா கொஞ்சம்.
அண்ணே கதை சொல்லணுமா இல்ல வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணே எதுல விட்டு சொல்றத மறந்து மறந்து போகுது.
ஆ இப்பெல்லாம் குடிகார பயலுக.
அண்ணே எனக்கெல்லாம் தூக்கமே வராது இல்லையா?
ஆ
அது மட்டும் இல்லாமல் அந்த கருவை காட்டு தூரிலே என்ன இருக்கும்?
ஆமா. சரி. ஆ என்ன இருக்கு?
கஞ்சா குடி போதையும் அந்த கல்லு சாராயம் இருக்கும் இல்ல, அதை கலந்தடிச்சிட்டு நம்ம சக்கம்பட்டு சீமைக்குள்ள வந்தா எப்படி பேரும் புகழும் வாங்கி வந்திருக்க தெரியுமா?
சரி. ஆமா. சரி. ஆ எப்படின்னு?
அட குடிகார பயலே, அட கஞ்சா குடிக்க பயலே.
அண்ணே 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 என்னை பார்த்து சொல்லாதீங்க.
அண்ணே
சத்தியமா நான் குடிக்கிற ஆளு கிடையாது.
குடிக்கிற ஆளு கிடையாதா?
இவன் மேல சத்தியமா குடியார சத்தா இளவுக்கு கூட போக மாட்டேன்.
அண்ணே கதைக்குத்தானே குடிகார பைய, கதைக்குத்தான் குடிகார பைய.
ஆ ஆ சரி.
மத்தபடி நானும் உன்னைய மாதிரி குடிகார சத்த இளவு கூட போக மாட்டேனே.
ஆ யோக்கிய வர செம்பெடுத்து வைங்கடான்னு சொன்னாங்களா? உன் பேக்கில் 2 கோட்டு பாட்டில் இருக்குது, அது யாருக்குது? அது யாருக்கு?
அது ஆல்ரவுண்டு கரெக்டுனே.
ஆள் ரெண்டு கரண்ட்.
அது மட்டும் இல்லாமல் அன்னை இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன், நமக்கு என்னென்ன பொழப்பு தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன பொழப்பு?
ஊரரா போய் ஒயிலாட்டம் ஆடுவதும் கோலாட்டம் ஆடுவதும் மாட்டை பிடித்து 1000 முகங்கள் வாங்கி நம்ம பொண்டாட்டிட்டையா கொடுப்போம்.
சரி. ஆ ஆ சரி. நம்ம பொண்டாட்டிக்கிட்ட.
இல்ல என் பொண்டாட்டி, இல்ல என் பொண்டாட்டி பேச்சதான் கேட்பனா.
சரி. அம்மா.
அவ எங்க போகிறாள் சொல்றாளோ அங்கத்தான் போவேன்.
சரி. அம்மா
எதை செய்யக்கூடாது சொல்றாங்களோ அதை செய்வேன்.
அததான் செய்வோம். அம்மா
அப்படிப்பட்ட பொண்டாட்டியும் நமக்கு தேவையில்லை. என் பேச்சதான் கேட்கணும்
ஆச்சு சனா
அண்ணே.
ஆ
அது மட்டும் இல்லாம இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன், அந்த வேட்டையிலே எப்படிப்பட்ட ஆளு, அந்த மசை வேட்டையிலையும் அந்த மசைய வேட்டையாடி இந்த ரெண்டு கையில தூக்கிட்டு போய் அந்த சுகம் இருக்கிறே, அதுவே தனி சுகம்.
எப்படி? சரி. அம்மா. ஆமா. தூக்கிட்டு போய் என்ன சுகம்?
அது மட்டும் இல்லாம அந்த மான் வேட்டை ஆடுவதும் அந்த முயல் வேட்டை ஆடுவதும் அப்படியே.
அப்படியா? ஆ சரி.
ஆனா அந்த காலத்திலே இப்ப வேட்டை ஆடணும்னா நம்ம பின்னால யார் வருவாங்க?
ஆ சரி. யார் வருவாங்க?
போலீஸ் தான் வருவாங்க.
சரி.
மசை வேட்டை ஆனாலும் சரி, மான் வேட்டை ஆனாலும் சரி, போலீஸ் தான் முன்னாடி வருவாங்க இல்லையா?
ஆ சரி. ஆமா.
அதனாலே எந்த ஊருக்கு வந்திருக்கோம்? உள்ளூர் வந்திருக்கோமா இல்லையா?
ஆமா.
அதனாலே அந்த உள்ளூர் அம்மனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பிறகு
சரி.
சாமி இழைக்கக்கூடிய நேரம். இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த சாவி கீழே கிடந்திருக்குது, யார் சாவின்னு தெரியலை. யார் சாவி இருந்தாலும் பரவாயில்லை, ஸ்கூட்டி சாவின்னு நினைக்கிறோம். வந்து என்னை வாங்கிட்டு வரக்குமாறு அன்புடன் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம். சாவி கீழே விழுந்திருக்குது, அது எடுத்துகிட்டு வந்து நாடக மேடையில் கொடுத்துருக்குறாங்க. இது யாருடைய சாவி இருந்தாலும் வந்து இந்த சாவியை வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சாமி இழைக்கக்கூடிய நேரத்தில் சின்ன சிறு குழந்தை கூட கண்ணை தூங்கக்கூடாது. தாயே, அண்ணே அண்ணே எந்திரிச்ச உட்கார்ன ஸ்ரீரங்க ரங்கநாதரை பார்த்த மாதிரி இருக்குது. உன் தலையில் 5 தலைன்னு ஆக மட்டும்தான் இல்லை. எந்திரிச்ச உட்காரு சாமி, எந்திரி உட்காரு பார்ப்போம். ஆயா, இந்த ஊதா சிலை கட்டியிருக்க ஆயா எந்திரி, விடிஞ்சிருச்சு. 100 நாள் வேலைக்கு போகணுமா குளத்தை விடைக்கு. நாளைக்கு 10 பேர் போட்டா பிடிக்கிற போய் யாரும் எந்திரிக்க. அட எந்திரிச்ச உட்காரு ஆயோ. சொல்கிறத மீறி படுத்து கிடந்தீங்கன்னா வச்சுக்க, உனக்கெல்லாம் தூங்கும் போது கண்ணு தெரியாது. மீறி படுத்து இருந்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு உனக்கு செய்வனை வச்சு போடுவேன்.
ஹல்
எந்திரிச்சு உட்காரு பார்ப்போம்.
வலசை முத்தாளம்மன் கபடி கோச் கலைக்குழு எனக்காக 51 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
ஆ சரி,
அன்பளிப்பு அளித்த நல்லுங்களுக்கு எமது நாடக கலை சார்பாக நன்றி. வணக்கம் வணக்கம்.
இந்த குடும்பம் எழுப்பிடுக்குமா. சொல்றதை மீறி படுத்து கிடந்தா படுத்து கிடக்கிறவர்கள் தோஷம் இல்லை தாயே. படுத்து கிடக்கிறவர்களை யாரும் எழுப்பாம பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்களோ அவங்க மேலே தான் தோஷம். ஏன்னா இந்த ஊரில் எத்தனையோ தடவை இந்த பாண்டிச்சாமி நாடகம் நடந்தாலும் இந்த மந்தையில் இந்த இழு உலக நேரத்தில் வெள்ளையம்மா வெள்ளச்சாமியும் அதில் பாண்டியோட தெய்வம் வரக்கூடிய நேரம் மனுஷனுக்கு பயப்படாட்டையும் முனிக்கு பயப்படணும் செலவாக. அதனால முனிக்கு பயந்து எல்லாருமே எந்திரிச்சு உட்காருங்க பார்ப்போம். இந்த எல்லையில குடியிருக்கக்கூடிய இந்த முத்துமாரி அம்மனுக்காக வந்து வந்தாலும் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி சேதுபதியாக இருந்தாலும் அந்த புத்தன்குடி மேடு ஊரணி கரையில் உள்ள சங்க முதல் இருணவனத்தில் தில்லை குடியிருக்கக்கூடிய மதுரை பாண்டிமணிக்கு பயப்படணும். இல்லை உலக நேரத்தில் முனி வரக்கூடிய வேலைகளை எல்லாம் எழுப்பிடுங்க பார்ப்போம். எழுப்பிடுக்குமா? ஏன்னா இந்த எல்லையில இந்த மந்தையில குடியிருக்கக்கூடிய இந்த முத்துமாரி அம்மன் அழைக்கக்கூடிய நேரம் தாயே, இந்த எல்லையில குடியிருக்கக்கூடிய முத்துமாரி தெய்வமே உனக்காக ஆலயம் எழுப்பி இந்த நாட்டு